இன்றைய மன்னா. ஒரு தரிசனத்தின்படி பேசுதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 37:9. அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். ஆதியாகமம் 40:8. அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம். அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா? அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். வசனம் 12. அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று கொடிகளும் 3 நாளாம். ஊழியத்தின் வார்த்தைகள். யோசேப்பு சிறையில் இருந்தபோது தன்னுடைய கனவு இன்னும் நிறைவேறாத போதிலும் சிறையில் இருந்த தனது இரண்டு தோழர்களின் கனவுகளை விளக்குவதற்கு அவனுக்கு நம்பிக்கையும் தைரியமும் இருந்தது. உங்கள் விளக்கத்தின்படி உங்கள் கனவுகள் நிறைவேறியிருந்தால் மற்றவர்களின் கனவுகளை விளக்குவது எளிது. ஆனால் யோசேப்பின் விஷயத்தில் சுமார் 10 ஆண்டுகளுக்குப் பிறகும் அவனது சொந்த கனவுகளின் விளக்கம் நிறைவேறவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் உள்ள ஒருவர் மற்றவர்களின் கனவுகளை விளக்குவது கடினமாக இருந்தது. இருப்பினும் யோசேப்பு அவ்வாறு செய்தான். நானும் அதையே செய்திருக்கிறேன் என்பதற்கு என்னால் சாட்சியமளிக்க முடியும். என் தரிசனங்கள் நிறைவேறாவிட்டாலும் மற்றவர்கள் அவர்கள் கண்ட தரிசனத்தின்படி செல்ல நான் ஊக்குவித்துள்ளேன். நிச்சயமாக நான் இதைச் செய்தது சரிதான். பழங்கால கனவு காண்பவர்கள் அனைவரும் பின்வந்தவர்களுக்காக ஏதாவது துன்பப்பட வேண்டும். ஆண்ட்ரூ முர்ரே ஒருமுறை இதுபோன்ற ஒரு வார்த்தையைச் சொன்னார்: வார்த்தையின் நல்ல ஊழியர் எப்போதும் தான் அனுபவமாக்கியதை விட அதிகமாக ஊழியம் செய்ய வேண்டும். இதன் பொருள், நிறைவேற்றப்பட்ட தரிசனத்தை விட தரிசனத்தின்படி நாம் அதிகமாக பேச வேண்டும். நமது தரிசனம் நிறைவேறாவிட்டாலும் அதை பற்றி நாம் மற்றவர்களிடம் பேச வேண்டும். நமது தரிசனம் நிறைவேறும் நேரம் வரும். பானபாத்திரக்காரரின் கனவைப் பற்றிய அவரது விளக்கத்தின் மூலம் யோசேப்பின் கனவுகள் இறுதியில் நிறைவேறின. ஆமென்.